உயிர் போனவங்கள்ட்ட நம்மளால எது செய்ய முடியாட்டாலும் உயிரோட இருக்கவங்களுக்கு நம்ம ஏதாவது மிகப்பெரிய சப்போர்ட் செய்யணும். அது என்னோட ஊர் மக்கள் சேர்ந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு எனக்கு.
கிட்டத்தட்ட எத்தனை பேர் வந்திருப்பாங்க சார்?
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு எழுநூறு பேர் எட்நூறு பேர் வருவாங்க அப்படின்ட்டு பார்த்தா ஒரு ஆயிரம் பேர் வந்திருந்தாங்க.
ஆயிரம் பேர் கிட்ட வந்தாங்கன்னு சொன்னீங்க சார். ஸோ நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அமௌண்ட் வந்து வந்ததா இந்த மொய் விருந்துல?
பத்து ரூபா வச்சிருந்தாங்க, இருபது ரூபா வச்சிருந்தாங்க, ஐம்பது ரூபா வச்சிருந்தாங்க, ஆயிரம் ரூபா வச்சிருந்தாங்க, ஐயாயிரம் ரூபா வச்சிருந்தாங்க.
ஓகே.
ஆனா அமௌண்ட் சேர்ந்து வந்தது பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபாய் சேர்ந்துருச்சு. இப்போ ஒரு தனி மனிதனா போய் முஜீப் போய் கேரளா போனா, அந்த வயநாடுக்கு போனா உதவி செஞ்சான் அப்படிங்கிறதோட ஒட்டுமொத்த திண்டுக்கல் மக்களும் உதவி செஞ்சாங்க அப்படின்னு ஒரு அந்த எண்ணம் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசப்பட்டிருக்கு. chicken briyani, dalcha, raita, sweet ஃபீர்னின்னு சொல்லுவாங்க, ஃபீர்னி கொடுத்துருந்தோம், ஒரு கேக் வச்சிருந்தோம்.
ம்.
அவங்க வந்து நண்பர் வந்து ஹெவன்ஸ் பேட்டின்னு இதை பங்கெடுத்துக்கிட்டாங்க. வந்த மக்கள் எல்லாருமே பொறுமையா இருந்து நல்லா சாப்பிட்டு போனாங்க. பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக வந்திருந்தாங்க.
Turnham Homes, Elai Beach Meadow, farm and residential plot in Cuddalore. உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க.
ஹலோ சிட்டி ஃபாக்ஸ் வியூவர்ஸ், நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டூ டேஸாக திண்டுக்கல் மக்களை மெய்சிலிருக்க வச்ச moi virundhu அப்படின்ற ஒரு கான்செப்டை வயநாடு மக்களுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம mujib briyani ஹோட்டலுடைய ஓனர் திரு முஜிப் அவர்கள் தான் welcome பண்ண போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கோம் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மிகப்பெரிய கங்க்ராச்சுலேஷன் உங்களுக்கு.
Thank you.
And இவ்வளோ பெரிய விஷயத்த நீங்கள் எடுத்து இப்போ ரெண்டு நாளாக உங்களோட நியூஸ் தான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காகவே போய்கிட்டு இருக்கு. எப்படி நீங்கள் moi virundhu அப்படின்ற ஒரு கான்செப்டை யோசிச்சிங்க?
முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஒரு பேரழிவு பேரிடம் ஒரு பே பேரழிவு ஏற்பட்டுட்டாலே வந்து அங்கே வந்து மக்களுக்கு வந்து உதவி செய்யறதுல தன்னார்வலர்களாக இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பங்கு வந்து எப்பயுமே கொடுப்பாங்க. அது மாதிரி தான் வந்து ஒரு கடந்த காலங்களில் கொரோனா டைமாக இருக்கட்டும், இல்லை கஜா புயல் வெள்ளம் வந்தப்ப எங்களுடைய பங்கை நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம்.
ம்
அப்போ கொடுக்கும் போதே வந்து மக்கள்கிட்ட எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய வழக்கமாக இருந்துச்சு. இதில் வந்து ஒரு மாற்று சிந்தனை எனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, இது பக்கத்து மாநிலமான ஒரு இப்போ சமீபத்தில் ஏற்பட்ட வயநாட்டில் மிகப்பெரிய பேரழிவு நடந்துச்சு.
ம் ம்
அப்போ அந்த மக்களுக்கு வந்து ஒரு உயிர் போனவங்கள்ட்ட நம்மளால எது செய்ய முடியாட்டாலும் உயிரோட இருக்கவங்களுக்கு நம்ம ஏதாவது மிகப்பெரிய சப்போர்ட் செய்யணும். அது என்னோட ஊர் மக்கள் சேர்ந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துச்சு எனக்கு. அப்போ இவங்களெல்லாம் க கனெக்ட் பண்றதுக்கு எனக்கு ஒரு வழி தேவைப்பட்டுச்சு. அப்பதான் வந்து நான் கொஞ்சம் யோசிக்கிறப்ப வந்து இதுக்கு முன்னாடி வந்து சுய விருந்து, அதாவது moi virundhu வந்து ஒரு கான்செப்ட் இருந்துச்சு, நடைமுறையில இருந்துகிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
ஓகே. ம்
பட் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நம்ம சின்ன கவுண்டர் படத்துல கூட பார்த்துருப்போம். அவங்க கஷ்டம்னு வந்துட்டாலே வந்து இலைய நல்ல தளவாழ இலை போட்டு விருந்து கொடுத்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களால முடிஞ்ச தொகையை வந்து வச்சுட்டு போயிடுவாங்க.
ஆ
அந்த தொகையை எடுத்து அவங்க கஷ்டத்துல இருந்து மீட்பாங்க. அப்ப ஏன் நம்ம வந்து இதோட கனெக்ட் பண்ணி நம்ம பிஸ்னஸ்ல வந்து நமக்கு இப்ப நம்ம ஒரு நிறுவனம் வச்சிருக்கோம், நம்ம செஞ்சோம் அப்படின்னம்னா கண்டிப்பா மக்கள் வந்து ஒரு நம்பகத்தன்மையோட ஒரு வருகை கொடுப்பாங்க.
ம்
ஏன்னா திண்டுக்கல் மக்கள்ல ஆல்மோஸ்ட் தெரிஞ்ச ஒரு நிறுவனம் நம்ம நிறுவனம் mujib briyani.
ம்
அப்ப நம்ம இதுல கையில் எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இது மேக்சிமம் தமிழ்நாடு முழுவதும் பேசப்படும். அப்ப வரும் காலங்களில் வந்து ஒரு அடுத்தடுத்த நிகழ்வுல வந்து இந்த மாதிரி ஒரு சுய விருந்து, மொய் விருந்தெல்லாம் வந்து நடத்தப்படும்.
ம்
ஒரு பழைய காலத்துக்கான ஒரு ஒரு நிகழ்ச்சியும் வந்து மீட்கப்படும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தான் இதை நான் கையில் எடுத்தேன்.
ஓகே.
அது இறைவனோட இதை கொண்டு திண்டுக்கல் மக்கள் எல்லாமே வந்து கைகோர்த்து கை நிற்போம் அப்படிங்கிற ஒரு அந்த வசனத்துக்கு ஏற்ப நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ஒன்று திரண்டு நின்றதான் அன்னைக்கு ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம்.
ஓகே.
ஆஹ் அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு அந்த தருணம். அது
கிட்டத்தட்ட எத்தனை பேர் வந்திருப்பாங்க சார்?
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு எழுநூறு பேர் எட்நூறு பேர் வருவாங்க அப்படின்ட்டு பார்த்தா ஒரு ஆயிரம் பேர் வந்திருந்தாங்க.
ஓகே.
ஆமாம், ஏன்னா வந்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பித்தோம். அந்த வீடியோலாம் வைரல் ஆகி ரொம்ப என்கொயரி அதிகமாக வரவுமே ஓகே இது அதிகமாக வர மாதிரி தெரியும்னு சொல்லிட்டு கடையெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு அந்த பந்தி செட்டப்ஸ்லேயே வந்து எல்லாமே ரெடி பண்ணோம்.
ம்
அந்த ஒரு வர்ற மக்களுக்கு வந்து அந்த ஃபீல் இருக்கணும். நம்ம பந்தியில் இப்போ ஒரு கல்யாண வீட்டில் ஒரு இதில் சாப்பிட்டா என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் இருக்கணுங்கிறதுக்காக அதுக்கு அந்த ஃபீல் கொடுக்கறதுக்காகவே பந்தி செட்டப்ஸ்லாம் ரெடி பண்ணி நம்ம கடைக்கு ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்கும் ஸ்பேசஸ்.
ம் ம்
அந்த ஸ்பேசஸ் எல்லாமே ஃபுல்லாக டேபிள் சேர்ஸ் போட்டு அப்போ வர்ற மக்களை மானிட்டர் பண்ணி எவ்வளோக்கு தகுந்த மாதிரி நம்ம கெப்பாசிட்டியில் ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்கிறதுக்காக பேஜ் பேஜாகவே நாங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணோம்.
ம் ஓகே.
உதாரணத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு பேஜ் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நாங்கள் பிளான் பண்ணோம்.
ஓகே.
கூட்டம் வர வர அப்புறம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட், அப்புறம் ஒரு டூ ஹண்ட்ரட், இந்த மாதிரி பேஜ் வைஸாகவே அந்த மக்களுக்கு சூடாக கொடுக்கணும்னு சொல்லிடுறதுக்காக இதெல்லாம் பிளான் பண்ணோம்.
ம் ம்
ரொம்ப சக்ஸஸாக நல்லபடியாக வந்த மக்கள் சந்தோஷமாக சாப்பிட்டு போனாங்க.
ஆயிரம் பேர் கிட்ட வந்தாங்கன்னு சொன்னீங்க சார். ஸோ நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அமௌண்ட் வந்து வந்ததா இந்த மொய் விருந்துல?
கண்டிப்பாக அமௌண்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணதுன்னா நான் எந்த அமௌண்ட்டையும் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணலை.
ம்
ஏன் அப்படின்னா வந்து மொதல் வந்து என் மக்களை எல்லாத்தையும் அந்த கை கோர்க்கணுங்கிற ஒரு கான்செப்ட் மட்டும்தான் என் மைண்டில் இருந்துச்சு.
ம்
அதுக்கு தான் வந்து இந்த மொய் விருந்துங்கிற ஒரு தலைப்பையே நம்ம ஃபிக்ஸ் பண்ணது.
ஓகே.
அப்போ ஏன் அப்படின்னா இப்போ வர்றவங்க எப்படி வேணாலும் வரலாம் அவங்க அவங்க ஏன்னா நான் அந்த வீடியோ போட்டிருந்தப்ப அதில் நான் சொன்னதே என்ன அப்படின்னா கை கோர்த்து கை கொடுப்போம் அப்படிங்கிற கான்செப்டை தான் நான் சொல்லியிருந்தேன்.
ம் ம்
அப்போ இந்த வீடியோவில் வந்து தினம் சம்பாதிக்கக்கூடியவங்க, கூலி வேலை பார்க்குறவங்க, இவங்க கூட வந்து சாப்பிட்டாங்க.
ம்
பத்து ரூபா வச்சுருந்தாங்க, இருபது ரூபா வச்சுருந்தாங்க, ஐம்பது ரூபா வச்சுருந்தாங்க, ஆயிரம் ரூபா வச்சுருந்தாங்க, ஐயாயிரம் ரூபா வச்சுருந்தாங்க.
ஓகே. ஓகே. ம்
அப்போ என்னன்னா அவங்கவுங்க கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய பணங்களை வந்து வச்சுட்டு போனாங்க.
ம்
இதுல வந்து டிஜிட் முக்கியம் இல்லை நான் எனக்கு நான் நினச்சிட்டேன். நான் இதுல எல்லாரும் ஒன்று சேர்ந்து நின்றாங்கல்ல, இங்க நான் அதுதான் பேசப்பட்டுச்சே ஒழிய அமௌண்ட் எவ்வளோ கொடுக்க போறோங்கிறதெல்லாம் இல்லை.
ஓகே. ம் ம்
ஆனால் அமௌண்ட் சேர்ந்து வந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபாய் சேர்ந்துருந்துச்சு.
ஓகே.
அந்த ஒரு டூ ஹவர்ஸ் தான்.
ம்
ஆக்சுவலாக நான் வீடியோ எப்போ போட்டேன்னு பார்த்தீங்கன்னா சண்டே நான் போடுறேன். ஞாயிற்றுக்கிழமை நான் வீடியோ போடுறேன், திங்கக்கிழமை அப்படியே அது ஸ்ப்ரெட் ஆகுது, செவ்வாய்க்கிழமை அதுக்கான ப்ராசஸ்ஸு, புதன்கிழமை ஈவினிங் ஸ்டார்ட்டு, மூணு மணி நேரம் நடந்த நிகழ்வு இது.
ம் ஓகே.
இந்த மூணு நாளில் எல்லாமே ஆமாம் வீடியோ மட்டும்தான் நான் கொடுத்தது.
நீங்க வீடியோ மட்டும்தான் கொடுத்தீங்களா வேற? ம்
அந்த வீடியோ வந்து மக்களுக்கு வந்து ஏதோ டச்சிங், அது ஒரு அந்த அளவுக்கு.
ஓகே.
இதுல பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, எங்கெங்கேயோ இருக்க எல்லாருமே வந்து திண்டுக்கல்ல உள்ள ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புறாங்க. நீ போ, போய் கலந்துக்க, என் சார்பா கலந்துக்க, நான் பணம் அனுப்புறேன், நீ போய் நீ இது பண்ணு.
ஓகே. ஓ.
ஏன்னா வந்து அந்த வீடியோவில் வந்து எனக்கு பணம் அனுப்புங்கன்னு நான் இந்த வீடியோ போடல, நான் இந்த விருந்துல கலந்துக்குங்கன்னு தான் சொன்னேன் நான்.
ம்.
ஏன்னா அவங்க வயிறார சாப்பிட்டு உங்களால எவ்வளவு முடியுமோ நீங்க பணத்தை வைங்க, பில்லு நான் வாங்க மாட்டேன்.
ம்.
இது இந்த ஒரு நிகழ்வுங்கிறது வந்து இப்போ ஒரு தனி மனிதனா போய் முஜீப் போய் கேரளா போனா, அந்த வயநாடுக்கு போனா உதவி செஞ்சான் அப்படிங்கிறதோட ஒட்டுமொத்த திண்டுக்கல் மக்களும் உதவி செஞ்சாங்க அப்படின்னு ஒரு அந்த எண்ணம் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசப்பட்டிருக்கு.
ஓகே. Okay, super sir. இப்போ இவ்வளோ அமௌண்ட் கலெக்ட் ஆயிருக்குன்னு சொன்னீங்கல்ல சார், ஸோ இந்த அமௌண்ட்டுக்கான இப்போ அடுத்த ஸ்டெப் ஏதாவது எடுத்திருக்கீங்களா?
கண்டிப்பா. இப்ப ஏன்னா பொருள்லாம் நிறைய வேஸ்டேஜ் ஆகுதுன்ட்டு நாங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்தோம்.
ம்.
ஏன்னா அங்கே போறவங்கள வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலேயே வந்து அந்த அங்கே உள்ள தன்னார்வலர்களாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வந்து டேக் ஓவர் பண்ணி அதை ஒரு ஸ்டோரில் வச்சு அங்கேருந்து தான் நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம்.
ம்.
ஏன்னா டைரெக்டாக போய் மக்கள் வந்து கொடுக்க முடியல.
ம். ம்.
ஏன் அப்படின்னா வந்து பேரழிவில் வந்து ஏகப்பட்ட ஒரு சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட்டே அறிவிக்கும்.
ம்.
அங்கே உள்ள நண்பர்கள்ட்ட நாங்கள் தொடர்பு கொண்டு பேசினப்ப இப்போதைக்கு நீங்கள் வர வேணாம், கம்மிங் சண்டேக்கு மேலே நீங்கள் பிளான் பண்ணுங்க.
ம்.
இப்போ சிஎம்மும் வந்துட்டு போகிறனால இப்போ ஒரு ரெக்கவர்லாம் ஓரளவுக்கு இதாயிருச்சு.
ஓகே.
பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அந்த இடத்துல போய் நம்ம எப்படிலாம் உதவி செய்யலாங்கிறது இனிமேல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும்.
ம்.
நம்ம ஒன்று தொகையாக கொடுக்கலாமா, ஃபுல் அமௌண்ட்டையும் அந்த இடத்துல கொடுக்கலாமா, இல்லை சிஎம் ஃபண்டுக்கு அனுப்பிச்சிடலாமா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஸில் இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கு இடையில என்னன்னா அந்த வீடியோலாம் வைரல் ஆகவுமே வந்து நிறைய பேர் எங்களுடைய பங்கு இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஊர்ல இருந்து அந்த ஜிபே நம்பர்ல எல்லாம் பணம் ரிசீவ் ஆகிக்கிட்டு தான் இருக்கு.
ம். ஓகே.
இப்போ கடையிலேயே அந்த உண்டியல் நாங்கள் வச்சிருக்கனால சாப்பிட வர மக்களும் அதில் போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
சரி, நல்ல விஷயத்துக்கு வரட்டும், அதுக்கு ஒரு டைம் எண்டு வச்சிருக்கோம். கம்மிங் மண்டேல வர வர வரைக்கும் ஒரு அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி மொத்தமாக அதுல இருந்து ரெக்கவர் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மணியாக இது யூஸ் ஆகும் அப்படின்ட்டு ஒரு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ம்.
அது
இந்த மொய் விருந்துல என்ன மாதிரியான விருந்து மக்களுக்கு கொடுத்தீங்க?
பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண செட்டப்ஸ்லேயே எல்லாமே இருக்கணுங்கிற ஒரு ஃபீல் இருக்கணும். ரெண்டாவது நம்மளும் ஒரு பிரியாணி கடைங்கிறனால மெயினாக பிரியாணி இல்லாட்டி எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு.
ஓகே. ம். ஓகே.
அதனால என்னன்னா சூடாக சுவையான சூப்பரான chicken briyani கொடுத்தோம்.
ம்.
நல்ல மக்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு chicken briyani, dalcha, raita, sweet ஃபீர்னின்னு சொல்லுவாங்க, ஃபீர்னி கொடுத்துருந்தோம்.
ம்.
ஒரு கேக் வச்சுருந்தோம்.
ம்.
அவங்க வந்து நண்பர் வந்து ஹெவன்ஸ் பேட்டின்னு இதை பங்கெடுத்துக்கிட்டாங்க.
ஓகே.
அப்புறம் வந்து ஊத்தாப்பம், வெஜ்ஜு பிரியாணி, இட்லி, அப்போ இது மாதிரி ஒரு பத்து வகையான உணவு வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்.
ம்.
மக்களுக்கு சைவம் வந்து, ஏன்னா ஆடி மாசங்கிறனால சைவம் சாப்பிட்றவங்க சைவம் சாப்பிட்டோம், அசைவம் சாப்பிட்றவங்க அசைவம் சாப்பிட்டோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி கேட்டகரியில் பிரித்து வச்சுருந்தோம்.
ஓகே. ம். ஓகே. ம்.
சாப்பிட்டு ஃபைனல் டச் அவங்க போகிற வரைக்குமே வந்து பீடா, கோழி சோடா இந்த மாதிரி அவங்க ஃபைனலாக ஒரு விருந்துல வந்து சாப்பிட்டு போகணும், ஒரு திருப்தியான ஒரு இதில் போகணுங்கிற ஒரு எஃபெக்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சிருந்தோம்.
ம். ம்.
வந்த மக்கள் எல்லாருமே பொறுமையா இருந்து நல்லா சாப்பிட்டு போனாங்க. இடையில இருக்கக்கூடிய ஒரு அந்த சின்ன பசங்க வந்து கொஞ்சம் அது ஒரு ஆர்வமா வந்தாங்க. ஏன்னா வந்து அவங்க என்னதான் நடக்குது, மொய் விருந்துனா என்னன்னே தெரியலையே அப்படிங்கிற பார்க்க வந்த ஒரு சின்ன கொஞ்ச நேரம் இதா இருந்துச்சு.
ஓகே. ம் ம் ம்.
மற்றபடி பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக வந்திருந்தாங்க இந்த நிகழ்வுல.
பெண்கள். ம்.
அதுதான் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதுல ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு குழந்தை, சின்ன குழந்தைய தூக்கிட்டு வந்திருந்தாங்க.
ஓகே.
வந்து மூணு வயசு இருக்கும் அந்த குழந்தை.
ம். ம்.
ஆஹ் என் புள்ள அந்த அஞ்சு ரூபா அவங்க அப்பா வந்து ஒரு ரூபா கொடுக்கக்கூடிய வழக்கம் போல அது அவங்களுக்கு.
ஓகே. ம்.
அந்த புள்ள நேரா போய் சேர்த்து வச்சிருமா சாமி டப்பா பக்கத்துல வச்சு. இந்த இதை இந்த பேச்சை கேட்டு அந்த குழந்தையும் டிஸ்கஸ், அவங்க அப்பா அம்மா டிஸ்கஸ் பண்றதுல எடுத்து கொடுத்த ஒரு நிகழ்வு அது நடந்துச்சு. இவங்க வந்து கையில கொடுத்தாங்க எனக்கு.
ம்.
அது வந்து எப்படின்னா, இப்ப சொல்றது வேணா சர்வசாதாரணமா இருக்கலாம், அந்த மினிட்ல எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா கண்ணுல தண்ணி வந்துச்சு எனக்கு.
ம்.
சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா இப்ப நம்ம ஒரு வீடியோஸ் ஒரு அறிக்கையை விட்டுறோம், நம்ம பேசுறோம் இப்படிலாம் நடக்குதுன்ட்டு, ஒட்டுமொத்த ஊருமே திரண்டு வந்த மாதிரி மக்கள் எல்லாம் வந்து நாங்க இருக்கோங்கிற மாதிரி, இது நாங்க இருக்கோம்னா எனக்காகயோ இல்லை அவங்களுக்காகவோ இல்லை, எங்கேயோ முகம் தெரியாத மொழி தெரியாத ஒரு நபர்கள் கஷ்டப்படுறாங்களே அவங்களுக்கு உதவி செய்யணும்னு வந்து நின்றாங்க பாத்தீங்களா, அதுதாங்க இதுக்கு இவ்வளவு தூரம் காரணமே.
ம். ம்.
அதுதான் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமா இருந்துச்சு எல்லாமே.
moi virundhu இந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு சார் மக்கள் கிட்ட?
உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்னைக்கு நீங்க உட்காந்து என்கிட்ட பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதுதான் இது.
ஓகே.
ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு ஃபுல்லா பேசப்படுறாங்க. ஜெர்மனி, யூகேலேருந்து எல்லா ஃபாரின்ல எங்கெங்க தமிழர்கள்லாம் இருக்காங்களோ அட்லீஸ்ட் டெய்லி ஒரு ஃபோனாவது வந்துடும்.
ம். ம்.
நீங்கள் நல்லா இருக்கணும்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கணும், ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பங்கெல்லாம் வந்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஓகே.
இந்த மாதிரி அளவுக்கு ரீச் ஆயிருக்குங்கும் போது அது சர்வசாதாரணமாக ரீச் ஆகாது. இப்போ அந்த மக்களுக்கு பிடிக்க போய் கேரளாவிலேயே நிறைய பேர் இடத்துல இருந்து மெசேஜ் எல்லாம் வந்துச்சு, ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு மக்கள் இடத்துல போய் சேர்ந்துருக்கு.
இப்போ moi virundhu வச்சதை பத்தி மிஷ்கின் அண்ணா இல்ல விஜய் சேதுபதி அண்ணா அவங்க ஏதாவது பேச்சு அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்களா?
இல்லை அவங்களுக்கு ரீச் ஆச்சான்னு தெரியல எனக்கு.
ரீச் ஆகல. ஓகே.
மேபி ரீச் ஆயிருந்தா கண்டிப்பாக அது வந்திருக்கலாம், தெரியல.
ம். ஏன்னா எப்பயுமே விஜய் சேதுபதி அண்ணா திண்டுக்கல் வந்தாங்கன்னா எங்க சாப்பாடு வேணும்னு கேட்டா இந்த ஹோட்டல் பேரை சொல்லி தான் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
ஆமாம்,
ஸோ அப்படி என்ன முஜிப் பிரியாணில அப்படி ஒரு டேஸ்ட்டை வந்து சேர்க்குறீங்க?
அவங்க ஆமாம் இல்லை டேஸ்ட்டுன்னு கிடையாது. ஒரு அன்பு கலந்த சுவையை நம்ம கொடுக்கும் போது அது உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கு.
ஓகே.
திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கடையில் சாப்பிட்டாலுமே உணவு நல்லா இருக்கும் திண்டுக்கல்ல.
ம்.
அதை தாண்டி அவங்கவுங்க கைப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி லைட்டாக டியூன் ஆகும்.
டேஸ்ட்.
பிரியாணியோடைய டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஓகே.
மேபி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிடிச்சிருக்கும். அது அண்ணனுக்கு ஸ்பெஷலாக நம்மளுடைய பிரியாணியை தாண்டி சைடிஷ் நல்லா பிடிச்சிருக்கு அவங்களுக்கு.
ம்.
என்னதான் பிரியாணி எல்லா கடையில இருந்தாலும் சைடிஷ் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நம்மள்ட்ட இருக்கும்.
அதனால அவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான சைடிஷ்லாம் சாப்பிடுவாங்க. மட்டன் ஐட்டம், நாட்டுக்கோழி ஐட்டம் இதெல்லாம் அது வந்து நம்ம கடையில் ரொம்ப பிடிச்சி அதை விரும்பி சாப்பிடுவாங்க.
ஸோ வயநாட்டில் ரொம்ப கஷ்டப்படுற மக்களுக்கு நீங்கள் உங்களால் பயங்கரமான ஒரு எஃபர்ட் எடுத்து உங்கள் உங்களோட மக்கள் கூட சேர்ந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு எங்களோட சிட்டி ஃபாக்ஸ் சார்பாக, என்னுடைய சார்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சார். நீங்கள் இன்னும் மென்மேலும் வளர்றதுக்கும் எங்கள் சிட்டி ஃபாக்ஸ் சார்பாக உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
Thank you so much sir.
Thank you, thank you so much.